4 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். நான் கரெக்டாக 4 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சு போயிட்டு வந்து கிளம்பியாச்சு. கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு நம்ம இப்போ போகிறது வந்து வீடு கிரகப்பிரவேசம். கிரகப்பிரவேசம் நாம் சொன்ன ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் நம்ம அண்ணனை இன்னும் காணோம், வந்துக்கிட்டே இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். வண்டிகள்லாம் போகுதுப்பா. குமரன் ஹாஸ்பிட்டல் ஆளக்கானோம். விடிய காலம் 4:30 மணி. அண்ணா வந்துட்டீங்களா? 5:30 மணிக்கு கஸ்டமர் பிளேஸ் இருக்கணும். அண்ணன் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, இன்னும் காணோம்.
In 50 meters, turn left onto National Highway 948.
அட நீ வேற ஏம்மா. வீட்டுக்கு வந்து இந்த லெஃப்ட் தான் போட்டுருங்க. வீட்டுக்கு வந்தாச்சே. என்னன்னா அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு வந்த ஆள் யாரையும் காணோம். புது வீடு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி நாமளும் ஒரு வீடு கட்டணும்னு. இறைவா சீக்கிரம் ஒரு வரம் கொடு.